வணக்கம் friends, welcome back Final Jobs. நம்ம இந்த ஒரு வீடியோவில் போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய திட்டத்தில் ஒரு அஞ்சு திட்டத்தை பற்றினா இந்த ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த அஞ்சு ஸ்கீம்ஸ்லேயும் ரொம்ப அதிக இன்ட்ரெஸ்ட் கொடுத்துட்டு வராங்க. உங்களுக்கு ரொம்ப சூட்டபுளான ஒரு எந்த ஸ்கீம் உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கோ அந்த ஒரு ஸ்கீமில் நீங்கள் உங்களுடைய அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணி நீங்கள் உங்களுடைய அமௌண்ட்டை ஃப்யூச்சரில் சேமிப்பு பண்ணலாம். ஸோ இந்த அஞ்சு ஸ்கீம்ஸை பற்றின ஒரு தெளிவான விளக்கம் இந்த ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் தெரியப்படுத்துங்க. சேமிப்பு அமௌண்ட்டை சேமிக்கணும் அப்படின்னாவே ஃபஸ்ட்டு தாட் வர்றதுக்கு எல்லாருக்குமே தாட் வர்றது என்னென்னா போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீம் தான். இந்த போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீமில் குழந்தைகளுக்குன்னு ஒரு ஸ்கீம்ஸ் இருக்குது. அது வந்து பெண் குழந்தைகளுக்கு தனியாக ஒரு ஸ்கீம் இருக்குது, ஆண் குழந்தைகளுக்கு தனியாக ஒரு ஸ்கீம் இருக்குது. ஸோ இதில் ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற ஸ்கீம் என்ன அப்படின்னா செல்வ மகள் சேமிப்பு திட்டம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஸ்கீமை நான் சொல்ல போகிறேன். பத்து வயதுக்குட்பட்ட பெண் குழந்தைகள் பேரில் இந்த ஒரு கணக்கை வந்து துவங்கிக்கலாம். இதுக்கு இந்த ஸ்கீமில் வட்டி எவ்வளோ தராங்க அப்படின்னா செவன் பாயிண்ட் சிக்ஸ் இப்போ கொடுத்துட்டு வராங்க. இன்கேஸ் ஆட்சி மாற்றம் வந்ததுனால இந்த காலாண்டுக்கு அப்புறம் இந்த இன்ட்ரெஸ்ட் குறையலாம் இல்லை ஏறலாம் அப்படின்றது அவங்க கையில் தான் இருக்குது. குறைஞ்சபட்சம் ரெண்டு பெண் குழந்தைகளுக்கு மட்டும்தான் இந்த செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தில் கணக்கை வந்து துவக்க முடியும். அதே போல் சேமிப்பு அமௌ பணம் அப்படின்னு பார்க்கும்போது வருடத்திற்கு இரநூத்தி ஐம்பது ரூபாயிலிருந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் நீங்கள் டெபாசிட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் லிமிட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் டெபாசிட் பண்ணுற அமௌண்ட் இருபத்தி ஒரு வருடங்கள் கழித்து தான் இந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் முழுசாக எடுக்க முடியும். இன்கேஸ் சென்ட்ரல் ஏதாவது அமௌண்ட் தேவைப்படுச்சு அப்படின்னா பதினெட்டு வருடங்கள் கழித்து இந்த அமௌண்ட்டை இந்த அமௌண்ட் நீங்கள் கட்டின அமௌண்ட்லேருந்து பாதி அமௌண்ட்டை நீங்கள் எடுத்துக்கலாம். அதாவது பதினெட்டு வருடங்கள் அப்படின்னு பார்க்கும்போது அந்த குழந்தைக்கான பதினெட்டு வயது கிடையாது. நீங்கள் இந்த கணக்கை துவக்கி பதினெட்டு வருடங்கள் அமௌண்ட் கட்டின பின்னாடி பாதி அமௌண்ட்டை அதில் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஒரு ஸ்கீம் உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும் நம்புகிறேன். பெண் குழந்தைகள் இருந்தாங்க அப்படின்னா இந்த ஒரு ஸ்கீமில் அமௌண்ட்டை சேர்த்தது உங்களுக்கான சாமர்த்தியத்தனமாக இருக்கும். இதுக்கு அடுத்தபடியாக முதியோர்களுக்கான ஒரு சிறந்த சேமிப்பு திட்டம் பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். முதியோர்களுக்கான சேமிப்பு திட்டம் அறுபது வயதுக்கு மேற்பட்ட நபர்கள் இந்த ஒரு திட்டத்தில் கணக்கு துவக்கிக்கலாம். அதாவது சீனியர் சிட்டிசன் சொல்லுவாங்க, R D normal R D recurring deposit அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா. ஸோ அதே போல் தான் இந்த ஒரு ஸ்கீம் சேமிப்புடைய முறையும் இருக்குது. ஆனால் நார்மல் ஆர்டி டெபாசிட்டை விட அதிக இன்ட்ரெஸ்ட், அதாவது ஏழு புள்ளி நாலு சதவீதம் வட்டி பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு சீனியர் சிட்டிசன் ஸ்கீமில் தராங்க. நீங்கள் சேமித்த அமௌண்ட்டை ஐந்து வருடங்கள் கழித்து உங்களால் எடுத்துக்க முடியும் முழுசாக. நீங்கள் ஐந்து வருடங்களுக்கு அப்புறமும் இந்த கணக்கை நான் தோ தொடர்ந்து நான் பண்ணிட்டு வரேன், எனக்கு இன்ட்ரெஸ்ட் மட்டும் மாதம் மாதம் வந்தால் போதும் அப்படின்ற மாதிரி நினச்சிங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா மூணு வருடங்கள் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். டெபாசிட் பண்ணுற அமௌண்ட் பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சு லட்சம் வரைக்கும் ஒரு இயருக்கு நீங்கள் எவ் அந்த அந்த லிமிட்டில் நீங்கள் டெபாசிட் பண்ணிக்கலாம். அதற்கான வட்டி விகிதம் அப்படின்னு பார்க்கும்போது ஏழு புள்ளி நாலு சதவீதத்தில் உங்களுக்கு வட்டி விகிதத்தை கால்குலேட் பண்ணி உங்களுக்கான இன்ட்ரெஸ்ட்டை நீங்கள் ம மந்த்லி இன்ட்ரெஸ்ட்டாகவோ இல்லை குவார்டர்லி இன்ட்ரெஸ்ட்டாகவோ நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த திட்டத்தை தொடர்ந்து பிபிஎஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் இருக்குது. அதுவும் பார்த்திங்க அப்படின்னா வருங்கால வைப்பு நிதி அப்படின்ற பேர்லையும் சொல்லுவாங்க. இந்திய குடிமக்கள் யாராக இருந்தாலும், ஆண் பெண் யாராக இருந்தாலும் இந்த ஒரு திட்டத்தில் இணையலாம். வட்டி விகிதம் அப்படின்னு பார்க்கும்போது ஏழு புள்ளி ஒரு சதவீதத்தில் கொடுத்துட்டு வராங்க. பதினைந்து வருடங்களில் நீங்கள் இந்த அமௌண்ட்டை வந்து மந்த்லி மந்த்லி நீங்கள் டெபாசிட் பண்ணணும். ஆர்டி மாதிரியே தான் மாதம் மாதம் ஒரு அமௌண்ட்டை ஃபிக்ஸ்டாக ஒரு அமௌண்ட்டை பதினைந்து வருடங்கள் நீங்கள் வந்து டெபாசிட் பண்ணணும். அதை ஐந்து வருடங்களுக்கு அப்புறம் நீங்கள் நீட்டிப்பு செய்யலாம். இல்லை நான் பதினஞ்சு வருஷத்தில் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னாலும் நீங்கள் பதினைந்து வருடங்கள் கழித்து நீங்கள் எடுத்துக்க முடியும். மூன்று வருடத்தில் இருபத்தைந்து சதவீதம் அதில் வந்து அமௌண்ட் வந்து கடனாக பெறலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்கேஸ் நீங்கள் டெபாசிட் பண்ணுற அமௌண்ட்டில் எனக்கு பாதி அமௌண்ட் இல்லை ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் எனக்கு வேணும் அப்படின்னா இருபத்தஞ்சி சதவீதம் அமௌண்ட்டை பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் கழிச்சு எடுத்துக்கலாம். ஏழு வருடம் கழித்து நீங்கள் நீங்கள் செலுத்தின அமௌண்ட்டில் பாதி அமௌண்ட்டை நீங்கள் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் டெபாசிட் லிமிட் அப்படின்னு பார்க்கும்போது வருடத்திற்கு ஐநூறுலேருந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் தான் இருக்குது அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. மேக்ஸிமம் நம்ம மக்கள் எல்லாமே சூஸ் பண்ணுற ஒரு ஸ்கீம் என்ன அப்படின்னா ஆர்டிக்கு அப்புறம் இந்த பிபிஎஃப் அப்படின்ற சொல்லக்கூடிய இந்த ஒரு ஸ்கீமில் தான் அமௌண்ட்டை டெபாசிட் செஞ்சுட்டு வந்துட்டுருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியாக இன்னொரு ஸ்கீமை பற்றியும் சொல்ல வேண்டியதாக இருக்குது. தேசிய சேமிப்பு பத்திரம், அதாவது நேஷ்னல் சேவிங் சர்டிஃபிகேட் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்கீம் இருக்குது. ஸோ இது பத்திர சேமிப்பு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. வட்டி விகிதம் அப்படின்னு பார்க்கும்போது ஆறு புள்ளி எட்டு சதவீதம் தான் கொடுக்க கொடுத்துட்டு வராங்க. ஐந்து வருடங்களில் நீங்கள் டெபாசிட் பண்ண அமௌண்ட்டை பார்த்தீங்கன்னா நீங்கள் முழுசாக எடுத்துக்கலாம். எந்த ஸ்கீம்லேயுமே இல்லாமல் ஒரு டெபாசிட் லிமிட் அப்படின்னு ஒன்று கொடுத்துட்ருக்காங்க. வருடத்திற்கு ஆயிரம் ரூபாயிலேருந்து எவ்வளோ வேணாலும் நீங்கள் இந்த ஒரு சேமிப்பு திட்டத்தில் சேவிங் பண்ணிக்கலாம். ஸோ இதற்கான இன்ட்ரெஸ்ட் டேக்ஸ்ட் அப்படின்றது ஒன்று உங்களுக்கு கிடையாது. ஸோ அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா அதிக பணம் இருக்கிறவங்க இந்த ஒரு ஸ்கீமில் டெபாசிட் பண்ணி அமௌண்ட்டை வந்து சேவ் பண்ணுவாங்க. இதில் வரக்கூடிய இன்ட்ரெஸ்ட்டை நீங்கள் குவார்ட்டர்லி இல்லை ஆஃப் இயர்லி, இயர்லி எந்த மாதிரி ஆனாலும் நீங்கள் பே அவுட் வாங்கிக்க முடியும். ஸோ அதனால் அதிக பணம் இருக்கிறவங்க இந்த ஒரு ஸ்கீமில் டெபாசிட் பண்ணுறது உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். ஏன்னா டேக்ஸ் பெனிஃபிட் இருக்குது. இதற்கான வட்டி விகிதமும் ஆட்சி மாற்றத்தினால இந்த காலாண்டு முடிஞ்சதுக்கு பின்னாடி மாறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளன. வேணும்னா தபால் நிலையத்தில் போய் கேட்டு பாருங்கள். இப்போது கரண்ட்டில் என்ன இன்ட்ரெஸ்ட் போயிட்டுருக்கு, சேஞ்ச் ஆகுமா ஆகாதா அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு இதில் டெபாசிட் பண்ணுறது புத்திசாலித்தனம். இதுக்கு அடுத்தபடியாக நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஃபிக்ஸட் டெபாசிட் அப்படின்னு ஒரு ஸ்கீம் இருக்குது. ஸோ இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் அப்படின்றது எல்லா பேங்க்லேயும் ஃபாலோ பண்ணுறாங்க. எல்லா ஃபினான்ஸ் கம்பெனிலையும் இந்த டெபாசிட் அப்படின்றது வந்து பண்ணிட்டு தான் வராங்க. சில கம்பெனியில் அதிக வட்டிக்கு தராங்க, சில பேங்க்கில் இவ்வளோ தான் லிமிட் அப்படின்ற மாதிரி வட்டி விகிதத்தை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. வட்டி விகிதம் அப்படின்னு பார்க்கும்போது போஸ்ட் ஆஃபீஸில் எவ்வளோ தராங்க அப்படின்னா ஐந்து வருடத்திற்குள்ளே நீங்கள் ரெண்டு வருஷம், மூணு வருஷம், நாலு வருஷம் அந்த மாதிரி நீங்கள் டெபாசிட் பண்ணும்போது ஐந்து புள்ளி ஐந்து சதவீதம் வட்டியை பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துட்டு வராங்க. இல்லை அப்போ நான் ஐந்து வருடங்கள் முழுமையாக இதில் நான் டெபாசிட் பண்ணுறேன் அப்படின்னா உங்களுக்கு ஆறு புள்ளி ஏழு சதவீதத்தில் இதில் வட்டி விகிதம் அப்படின்றத ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ ரிட்டையர்டு ஆனவங்களும் சரி, ரிட்டையர்டு ஆகாதவங்களும் சரி, அதிக பணம் அவங்க கையில் இருந்தது அப்படின்னா இந்த ஃபிக்ஸ்டு டெபாசிட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு ஸ்கீமில் தான் அமௌண்ட்டை வந்து சேமிப்பு பண்ணுறாங்க. அதற்கான வட்டி விகிதத்தை மூன்று மாதங்களுக்கு ஒரு முறையோ இல்லை ஆறு மாதங்களுக்கு ஒரு முறையோ இல்லை பன்னெண்டு மாதங்களுக்கு ஒரு முறையாகவோ அவங்க வட்டி விகிதத்தை வாங்கிக்கலாம். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய இந்த ஐந்து ஸ்கீம்லேயும் உங்களுக்கு எந்த ஒரு ஸ்கீம் பெனிஃபிட்டாக இருக்குது, இல்லை நான் ஆல்ரெடி இந்த ஸ்கீமில் நான் இருக்கேன் அப்படின்னா கீழே மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வேணா நான் தெரிஞ்சுக்கிறேன், மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கிறேன். உங்களுடைய அமௌண்ட்டை நான் வந்து சேமிப்பு பண்ணணும் அப்படின்னா ஒரு சூப்பரான ஸ்கீமில் நல்ல பெனிஃபிட் ட்ரஸ்டடான ஒரு கம்பெனிலையோ இல்லை போஸ்ட் ஆஃபீஸ்லையோ நீங்கள் சேமிப்பு பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். Bye and all the best. Thanks for வாட்சிங். மறக்காம உங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.